வணக்கம் நண்பர்களே, welcome to Movie Critic channel. ரீசெண்டா நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ் டப்பிங்குடன் ஒரு சூப்பரான த்ரில்லர் படம் ஒண்ணு வெளி வந்திருக்குது. நீங்க ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாலிவுட்ல வெளியான Raat Akeli Hai படம் நீங்க பாத்திருக்கிறீங்களா? இப்ப அந்த படத்தோட ரெண்டாவது பாகம் தமிழ் டப்பிங்குடன் வெளி வந்திருக்குது. படத்தோட ஒன் லைன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பணக்கார குடும்பத்துல இருக்கிறவங்க ஒரு நாள் இரவு கொடூரமா கொலை செய்யப்படுறாங்க. ஹீரோ அதுல இருக்கிற மர்மத்தை எப்படி கண்டுபிடிக்கிறாரு அப்படிங்கறத ஒன்லைன். படம் பத்திய டீடைல்டான ரிவ்யூவை இதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கலாம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. படத்தோட ஹீரோ Nawazuddin Siddiqui ஒரு போலீஸ் ஆபீசரா இருக்கிறாரு. ஒரு நாள் ஒரு பணக்கார வீட்டுல காகங்கள் அதிகமா செத்து கிடக்குது. அது எதுக்காக அப்படின்னு ஹீரோ விசாரணை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இரவு அந்த குடும்பத்துல இருக்கிற ஆறு பேரை யாரோ ஒருத்தங்க பயங்கரமா கொலை செஞ்சுட்டு போயிடுறாங்க. இந்த கேஸை சீக்கிரமா முடிக்கணும் அப்படின்னு விசாரணை நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த கேஸ்ல இருக்கிற மர்மத்தை நான் கண்டுபிடிச்ச தீர்வேன் அப்படின்னு ஹீரோ தன்னுடைய விசாரணைய மும்முரப்படுத்த ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் நடக்கிற சம்பவங்கள் தான் படத்தோட மீதி கதையே. படத்தோட ஹீரோ Nawazuddin Siddiqui வழக்கம் போல தன்னுடைய நடிப்புல மிரட்டி எடுத்திருக்கிறாரு. அமைதி, நிதானம், போலீஸுக்கே உரிதான கூர்மையான விசாரணை அப்படின்னு தன்னுடைய கதாபாத்திரத்தை சூப்பராகவே உருவாங்கி திரையில பிரமிக்க வச்சிருக்கிறாரு. படத்துல ரேவதி மேடம் ஒரு ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் கதாபாத்திரத்துல வந்திருக்கிறாங்க. சம்பவம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு அவங்க விரிவா சொல்ற விஷயம் படத்துல சூப்பரா இருக்குது. படத்தோட கிளைமேக்ஸ்ல வர ட்விஸ்ட் ஆகட்டும், கொலையாளிக்கான காரணமாகட்டும், இது எல்லாமே நல்ல ஒரு எமோஷனல் கனெக்டை ஏற்படுத்துது. இந்த படம் ஒரு மர்டர் இன்வெஸ்டிகேஷன் படம். படத்துல வர பெரிய பங்களா ஆகட்டும், பேக்ரவுண்ட் மியூசிக் ஆகட்டும், இருட்டான சூழ்நிலை ஆகட்டும், இது எல்லாத்தையும் பார்க்கும்போது ஆடியன்ஸுக்கு ஒரு நல்ல த்ரில்லர் அட்மாஸ்பியரை சூப்பராகவே இந்த படம் பில்ட் பண்ணுது. படத்தோட சினிமாட்டோகிராபிக் ஆகட்டும், கேரக்டர் டெவலப்மெண்ட் ஆகட்டும், இதெல்லாம் சூப்பராகவே இருக்குது. படத்தோட குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படம் ரெண்டு மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம் பக்கம் ரன் ஆகுது. படத்தோட முதல் பாதி விறுவிறுப்பா நல்லாவே மூவ் ஆகுது. ஆனா செகண்ட் ஹாஃப் குள்ள நீங்க வந்ததுக்கு அப்புறம் திரைக்கதை கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிறத உங்களால ஃபீல் பண்ண முடியும். படத்தோட முதல் பாகத்துல Radhika Apte வுக்கு முக்கியமான கதாபாத்திரம் இருந்துச்சு. ஆனா இந்த படத்துல Radhika Apte ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ்ல வர மாதிரி தான் வந்துட்டு போறாங்க. அவங்களுக்கான ஸ்பேஸ இன்னுமே இவங்க கொஞ்சம் அதிகப்படுத்திருக்கலாம். நீங்க த்ரில்லர் படங்களை அதிக விரும்பி பாக்குற நபரா இருந்தா இந்த படத்துல வர சில காட்சிகளை உங்களால யூகிக்க முடியும். ஓவராலா இந்த படம் உங்க டைமுக்கு ஒர்த்தான ஒரு சூப்பரான படம் தான் இந்த படம். பத்துக்கு ஆறு புள்ளி ஒன்பது ரேட்டிங் கொடுக்கலாம். படத்துல அடல்ட் கண்டென்ட் கிடையாது, ஆனா ரத்தம் தெறிக்கிற வயலன்ஸ் காட்சிகள் இருக்குது. சோ ஃபேமிலியோட பாக்குறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க. என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் மற்றும் ஷார்ட்ஸ் உங்களுக்கு வந்தே தீரும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிட மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.